அன்புடைய XLENT TV நேயர்களுக்கு ராம்ஜியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சிந்தனை வேல், முருகனுடைய ஆயுதமாக இருக்கக்கூடிய வேலை பற்றி பார்க்க போகிறோம். வேல் என்ற வார்த்தையே வெல் என்ற வார்த்தையினுடைய வினைச்சொல்லா மாறி இருக்கு, மருவி வந்துருச்சுங்க. வெல் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம், வேல் அப்படின்னா ஆயுதமா மாறிடுது. சரி, இந்த வேல் யார் கையில இருக்குதுங்க? முருகனுக்குரிய ஆயுதமா இருக்குதுங்க. அந்த ஆயுதத்திலையும் பல அர்த்தத்தோட இருக்குதுங்க. குறிப்பா ஒரே ஒரு அர்த்தத்தை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வேலானது கூர்மையாகவும் நடுப்பகுதி அகண்டும் கீழே வர வர குறுகியும் இருக்கும். அதாவது புத்தியானது மிக கூர்மையானதாக இருக்க வேணும்னு அந்த கூர்மையும், அகண்டு ஆழமாக புத்திசாலித்தனத்தை எல்லாருக்கும் பயன்படுத்தக்கூடிய அகன்று ஆழமாக பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அந்த வேலினுடைய அர்த்தங்க. வேலுண்டு வினையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த வேல் எதற்காக முருகன் கையில் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி நாம பார்க்க வேண்டியது, நம்ம இந்து கடவுள்கள் பெரும்பாலும் ஆயுதத்தோடயே இருந்திருக்கிறாங்க. ஏன் அப்படி ஆயுதத்தோட இருந்தாங்க? அவங்க என்ன கொடூரமானவங்களா? இல்லை. இந்த ஆயுதங்களை வச்சு அசுர சக்திகளை அழிக்க அழிக்கிறதுக்காக தான் அந்த ஆயுதங்கள் ஏந்தினாங்க. அசுர சக்திங்கிறது நம்ம வனத்தில் இருக்கக்கூடிய அசுரர்களை நாம சொல்லலைங்க. நம்ம இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையில பொறாமை, குரோதம், கோபம் இப்படியான அசுர சக்திகளை நம்ம கிட்ட இருந்து அழிக்கிறதுக்காக தான் அவங்க கையில ஆயுதங்கள் ஏந்திருக்கிறதாக நான் என்னுடைய கருத்தை இந்த இடத்துல பதிவு பண்றேங்க. சரி, இப்போ உதாரணத்துக்கு நாம் எடுத்தோம்னா, சிவன் கையில சூலாயுதம் இருக்கும், ராமர் கையில அம்பும் வில்லு இருக்கு, கிருஷ்ணன் கையில சங்கும் சக்கரமும் இருக்கு, முருகன் கையில வேல் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற வேலை மட்டும் பார்ப்போம். சரி, வேல் ஏன் முருகன் கையில போச்சு, இது அவருக்கு எப்படி ஆயுதமா மாறுச்சு அப்படின்னா, அசுரர்களை அழிக்கிறதுக்காக சிவன் பார்வதியிடம் வந்து தேவர்கள் மன்றாடி கேட்கிறாங்க. இந்த மாதிரி வனத்துல நாங்க தவம் செய்யும் போது அசுரர்கள் ரொம்ப எங்களை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பார்வதியானவள் தன்னுடைய சக்திகளை, சக்தின்னா இந்த இடத்துல நமக்கு நல்லா புரியணும், சக்திங்கிறது ஒரு பேர் கிடையாதுங்க, எனர்ஜி. தன்னுடைய எனர்ஜியில எல்லாமே சேர்த்து ஒரு வேல் வடிவத்துல முருகனுடைய கையில கொடுத்துட்றாங்க. முருகன் இதை கொண்டுதான் அந்த அசுரனை வதம் செய்யணும்.
வதம் செஞ்சாருங்க. ஆனா அதனுடைய அர்த்தம் பார்த்தோம் அப்படின்னா, வதம் செய்யறதுக்காக வந்த ஆயுதத்தை கூட கூர்மையான அறிவாகவும் அகன்று விரிந்த அறிவாகவும் மிகவும் ஆழமான சிந்தனை உள்ள அறிவாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வேலை முருகன் கையில வச்சிருக்கிறாங்க. XLENT TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நன்றி.